Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம BROWNIE தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த BROWNIEயை யார் வேணாலும் செய்யலாம், பிகினர்ஸ் கூட செய்யலாம். ஏன்னா இந்த BROWNIE செய்யறது அவ்வளோ ஈஸி. நான் கரெக்டான மெஷர்மெண்ட் சொல்லி இன்றைக்கி நான் BROWNIE செஞ்சுருக்கேன். நீங்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், பர்ஃபெக்டான BROWNIE வரும். இது அப்படியே நீங்கள் கடைகளில் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. வாங்க BROWNIE எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்கிற தண்ணிக்கு மேலே ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இதோடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு பட்டர், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் பட்டர், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து செய்யாதீங்க, நல்லா வராது. இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டரை நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. இதோடவே மெஷரிங் கப்பில் ஒரு கப் டார்க் சாக்லேட் சேர்த்துருக்கேன். இது அப்ராக்சிமேட்லி நூற்றி எண்பது கிராம் வரும். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டரும் சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகணும். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஸ்லோவாக இந்த மாதிரி மெல்ட் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டரும் சாக்லேட்டும் ஓரளவுக்கு மெல்ட் ஆயிருக்கு. பட் இன்னும் ஃபுல்லாக மெல்ட் ஆகலை, நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட கட்டி கட்டியாக இல்லாமல் சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மெல்ட் ஆனதும் இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது எண்பது எம்எல், அதாவது ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது அதே கப்லேயே ஒரு கப் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் இன்னுமே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் தான் நம்ம சேர்க்குறோம். ஒரு கப் சர்க்கரைனா ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ப்ரௌன் சுகர் வேணும்னா உங்களுக்கு இன்னொரு கப் ஒயிட் சுகரே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ப்ரௌனிக்கு எப்போவுமே சர்க்கரையை நல்லா இந்த மாதிரி அரைச்சி பவுடர் பண்ணி தான் சேர்க்கணும். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்ச சாக்லேட் பட்டர் ரெடியாக இருக்குது. இப்போ இதோடவே நம்ம பவுடர் பண்ணி வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடும். பாருங்கள், நல்லா சூப்பராக கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். முட்டை சேர்க்குறப்போ இந்த சாக்லேட் மிக்சர் வந்து சூடாக இருக்கக்கூடாது, முட்டை வந்து வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு முட்டையாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு இன்னொரு முட்டை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு முட்டை சேர்த்து நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இன்னொரு முட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணி விடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டை ரெண்டையும் நல்லா பீட் பண்ணி சூப்பரான டெக்ஸ்சரில் வந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம மாவு ஆட் பண்ண போகிறோம். மாவு ஆட் பண்ணுறப்போ இந்த மாதிரி சலிச்சுட்டு சேருங்க. இப்போ நான் ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது எண்பது எம்எல் கரெக்டாக. சர்க்கரைக்கு எடுத்தோம் இல்லையா, அதே அளவு தான் நம்ம இதில் எடுத்திருக்கோம். மைதா ஒரு கப்னா சர்க்கரை ரெண்டு கப், அதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இப்போ கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவை நல்லா சலிச்சாச்சு. இப்போ ஒரு ஒயர் விஸ்க் வச்சு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மாவை ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து மிக்ஸ் ஆகணும் இந்த மாதிரி. பாருங்கள், எந்த கட்டிகளும் இல்லாமல் மாவு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோடவே லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு உங்களுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு பேக்கிங் ட்ரேயில் மாற்றிக்கலாம். கீழே ஒரு பட்டர் ஷீட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாவை ஊற்றுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பேப்பரில் கொஞ்சமாக பட்டர் தடவிக்கோங்க, ஒட்டாமல் வரும். இப்போ ஓவனில் த்ரீ ஃபிஃப்டி ஃபாரன்ஹீட்டில் வச்சு பேக் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருபது நிமிஷம் பேக் ஆகணும். இப்போ நம்ம BROWNIE சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி ப்ரௌனியில் எந்த நட்ஸுமே சேர்க்கலை. உங்களுக்கு நட்ஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் பீஸ் எதுவுமே நம்மளுக்கு உடையாமல் சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இப்போ ஆறிடுச்சு, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொறுமையாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. பாருங்கள், BROWNIE எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கீழே கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் BROWNIE செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இதே மாதிரியே உங்களுக்கும் வரும். அவ்வளோதான், ரொம்ப சாஃப்டாக BROWNIE சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு மேலே ஐஸ்கிரீம் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான brownie with ice cream ready ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.